எதற்காக இத்தனை கட்சிகள் இருக்கு? எதற்காக இத்தனை ஜாதி சங்கம் இருக்கு? இவங்க யாரையுமே ஏன் படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க? எல்லாருடைய ரத்தத்தை உரியறதுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்களான்னு அப்போ இருந்தே எனக்கு சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சு. சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்தை தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது. போட்டு பேர் எடுக்கணுங்கிறது கிடையாது. எதுவுமே இங்கிருந்து வரணும். இங்கிருந்து வந்தால்தான் அது நிலைக்கும். இதயத்திலிருந்து எதுவுமே வரணும், வந்தாதான் நிலைக்கும். வரேன், வருவேன். ஏன் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன? என்ன கேட்டாங்க, என்னப்பா நீ மாநாடு நடத்துறியே, உன்னை ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு. என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. சீனாவை பற்றி பேசுகிறான், அமெரிக்காவை பற்றி பேசுகிறான், எனக்கு அதை பற்றியெல்லாம் பேச தெரியாது. ஆனால் சீனாவில் இருக்கிற மாதிரி வாழ வைக்க தெரியும் மக்களை. ரெண்டாயிரத்தி அஞ்சுல அந்த எம்ஜிஆர் வண்டி விஜயகாந்திடம் செல்ல வேண்டும், விஜய்காந்த் அஞ்ச வண்டியில தான் பிரச்சாரம் போகணும்னு நெத்தியில எழுதியிருக்கு. அதை யாராலும் மாற்ற முடியாது. எனக்கு பெரிய வசதியாக படுக்கையில் படுக்கணும் போகணும் அப்படிங்கிறலாம் எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. நான் இப்போ தரையில் படுக்க சொன்னால் வாடு நல்லா படுத்து தூங்குவேன். ஏன்னா ஏன் அப்படி ஒரு தூக்கம் வருது தெரியுமா? இங்கே ஒன்றும் கிடையாது. இருக்கும் பொழுது எனக்கு மனுக்கள் நிறையா வரும். அந்த மனுக்கள் அவங்க கஷ்டப்படுறது, நாங்கள் இப்படி கஷ்டப்பட்டிருக்கோம், எங்கள் குழந்தைகளை படிக்க வைங்க படிக்க வைங்க படிக்க வைங்கிறது தான். அப்போ யோசிப்பேன், எதற்காக இத்தனை கட்சிகள் இருக்குது, எதற்காக இத்தனை ஜாதி சங்கம் இருக்குது, இவங்க யாரையுமே ஏன் படிக்க வைக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாருடைய ரத்தத்தை உரியறதுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்களான்னு அப்போ இருந்தே எனக்கு சிந்தனைகள் ஓட ஆரம்பிச்சது. அதிகமாக என்னுடைய படம் கிராமப்புறங்கள் எடுக்கிறதுனால எப்பயுமே வயக்காட்டில் வேலை பார்க்கும்போது களை எடுக்கிற பெண்களாக இருக்கட்டும், நாற்று நடுற பெண்களாக இருக்கட்டும், அவங்ககிட்ட போய் விசாரிப்பேன். என் ராசான்னு சொல்லி மனசை விட்டு பேசுவாங்க. எனக்கு சின்ன வயசில் ரைஸ் மில்லில் பழகும்போது பெண்கள்கிட்ட தான் அதிகமான பழக்கம். அவங்க தான் வேலை பார்ப்பாங்க. அப்பயும் அவங்களுடைய கஷ்டத்தை சொன்னேன். அங்கே தான் அந்த ஜாதி பிரச்சனையை ஒழிச்சேங்கிறது விஜய் டிவிலையும் நான் உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்கேன். இங்கேயும் நான் பெண்கள்கிட்ட பேசும்பொழுது இவங்க சொல்லுவாங்க, அப்புறம் சில நேரத்தில் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடணும், ஐயோ நாங்கள் சொல்ல மாட்டோம் ராசா, இவங்கெல்லாம் ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு. அப்படி ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க பெண்கள் மத்தியில் இதுவரைக்கும் வந்திருந்த கட்சிக்காரங்க. அதெல்லாம் நினைக்கும் பொழுது எனக்கு ஆத்திரம் இது இருந்தது. என்றைக்குமே பெண்கள் பயப்படக்கூடாது, பயப்ப பயப்படாமல் சுதந்திரமாக வரணும்னா ஒருவேளை நம்ம அரசியலுக்கு போய் பார்ப்போம், அதை நடத்தி பார்ப்போங்கிற வெறி இப்படி ஒவ்வொன்றாக எனக்கு சேர்ந்தது தான் நான் அரசியலுக்கு எப்படி எப்படியெல்லாம் வரணும் அப்படின்னு. அப்படி வரணும் அப்படிங்க போகும்பொழுது தான் அங்கே படப்பிடிப்பில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் பெருமைக்காக சொல்லிக்கல, என்னுடைய சொந்த படம்னால் அங்கே ரெண்டாயிரம் பேர் இருந்தாலும், ஏன்னா நான் பார்க்கறது அந்த விவசாயிகளை, அந்த பெண்களை, கஷ்டப்படுற ஒரு நாளைக்கு நாற்பது ரூபா கூலி வாங்குற அந்த பெண்களை, என் தாய் குலத்தை, என் சகோதர சகோதரிகளை பார்ப்பேன். பார்க்கும் பொழுது அவங்களை நான் சொல்லுவேன், நான் என்ன சாப்பிட்றேன்னா கேமராமேன் என்ன சாப்பிட்றாரோ, டைரக்டர் என்ன சாப்பிட்றா, அதனால் அவங்களுக்கு அதே மாதிரி லைட்மேனாக யாராக இருந்தாலும் ஹார்லிக்ஸும் போனி விட்டாவும் தான் கொடுக்கணும், வேறு எதுவும் கொடுக்கக்கூடாது. ஏன்னா ஹார்லிக்ஸும் போனி விட்டாவும் நல்ல ஊட்டச்சத்து இருக்குன்னா முதல்ல அதை அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் நான் அதை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்னுடைய உழவன் மகன் படம், சொந்த படம் ஆரம்பித்ததுலேருந்து சுதேசி வரைக்கும் நான் இதைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள் போகிற எந்த ஷூட்டிங் லொக்கேஷன்லையும் போய் தைரியமாக நான் மாறுதட்டி சொல்லுவேன், சாப்பாடு என்றால் அதில் விஜயகாந்தை தவிர யாரும் பேர் எடுக்க முடியாது. ஏன்னா போட்டு பேர் எடுக்கணுங்கிறது கிடையாது, எதுவுமே இங்கிருந்து வரணும். இங்கிருந்து வந்தால்தான் அது நிலைக்கும். இதயத்திலிருந்து எதுவுமே வரணும், வந்தாதான் நிலைக்கும். இத்தனை பேரும் இருபத்தஞ்சு வருஷமா இருந்து நீங்க வந்திருக்கீங்கன்னா, என் பின்னாடி அரக்கால் டவுசரில் போட்டிருந்த தலைவர்கள் இன்னைக்கு முழு மனுஷனா மேடையில் உட்காந்துருக்காங்க. ஏன்? நீங்களும் என்ன உங்களுடைய பத்து வயசுலேருந்து அன்னைக்கு பார்த்துருப்பீங்க, இன்னைக்கும் என்னை ஏன் சொல்றீங்க? நான் செய்கின்ற உதவி உங்கள்கிட்ட போய் சேர்ந்ததுனால தான் எனக்கு இந்த வரவேற்பு கொடுக்குறீங்க. நான் நூறு பேர் உதவி கேட்டால் நான் நூறு பேருக்கு செஞ்சிருக்கணாங்கிறதெல்லாம் கிடையாது. நான் செஞ்ச உதவி ஐந்து பேருக்காவது போய் சேர்ந்திருக்கிறது என்ற மன நிம்மதி தான் எனக்கு. ஆனால் அந்த அஞ்சு பேருக்கு கூட கடந்த முப்பது வருஷமாக ஒழுங்காக யாருமே உதவி பண்ணலைங்கிறது தான் என்னுடைய வாதம். இந்த வாதத்தை பார்த்து பார்த்து தான் நான் சொன்னேன், நான் வரேன், வருவேன். ஏன் வெறி, என் மக்கள்ரா, என் மக்களுக்கு நான் வர்றதுக்கு என்ன? நானும் எல்லாரும் மாதிரி ஏசி காரில் நான் மட்டும் உட்காந்துட்டு போக வேண்டியதானே? நான் நடிச்சுட்டு போகிறேன், முதல்ல சம்பளம் கூட வாங்கிருக்கலாம், இப்போ குறைச்சி வாங்கிட்டு போகிறேன். ஆக பணம் பணம் தானே, அதை வாங்கிட்டு நான் வாட்டு உட்காந்துருக்கலாமே. நான் இன்னைக்கு சென்னையில் அழகாக எங்கேயோ ஒரு ஆட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், பாட்டம் பாடிக்கிட்டு இருக்கலாம், சண்டை போட்டுக்கிட்டு இருக்கலாம், நடிச்சுக்கிட்டு நடிக்கலை, எனக்கு தேவையில்லை. நான் வரேன், ஏன் வரேன்? சரியா, ஒருவேளை வேற மாதிரி இருந்தால் கூட நினைக்கல. ஆண்டவன் மனத்தில் பார்த்தீங்கன்னா எனக்கு ரெண்டும் ஆம்பளை பிள்ளை, அவன் எதையோ சம்பாரிச்சுக்கிறான், எப்படியோ போடா. என்ன கேட்டாங்க, என்னப்பா நீ மாநாடு நடத்துறியே, உன்னை ஏதாவது பண்ணுவாங்களே அப்படின்னு. என்னை மிஞ்சி மிஞ்சி என்ன சார், வருமானத்துறையில் தானே பயமுறுத்த முடியும், வேற எதுலையும் என்னை பயமுறுத்த முடியாது.
அந்த வருமானத்திலையும் நான் வீடு விற்று தான் நான் வந்து இந்த மாநாடு நடத்துகிறேனே தவிர மீதி நேரம் என்னை மிரட்டணும்னா நான் வேட்டியை மடித்து கட்டிக்கிட்டு இறங்குவேங்கிறது அவங்களுக்கு தெரியாது. ஏனால் இதற்கு முன்னாடி இருந்த அத்தனை கட்சிகளுக்கும் நானும் வேலை பார்த்திருக்கிறேன், நானும் ரவுடித்தனம் செஞ்சிருக்கேன். தெரியாமல் அலையாதீங்க. ஆமாம், நான் என்னைக்கு இன்னைக்கும் சென்னையில் இங்கே மதுரை பத்திரிகைக்காரங்கள் இருந்தாலும் சென்னையிலேருந்து வந்த பத்திரிகைக்காரர் கேட்டிருக்காங்க, தனியாக தான் காரில் போகிறேன், தனியாக தான் வரேன். என்னைக்கும் எதற்கும் பயந்தவன் இல்லை. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு. நான் இன்னைக்கும் நான் சொல்கிறேன், என்னுடைய அந்த அர்த்தத்தில் தான் இந்த அரசியல் கட்சி ஆரம்பித்தேன். என்ன ஆக போகுது, நம்ம சொத்தை அழிஞ்சாலும் சரி, நம்மளுக்கு தேவை மக்கள். இந்த மக்களுக்காக யாராவது ஒருத்தன் செத்துன்னு இருக்கட்டும், அதில் என்னுடைய பேர் இருக்கட்டுமே. அந்த ஒரே உரிமையில தான் நான் வந்து முதல்ல வறுமை கோட்டு கீழே நான் நிச்சயமாக சொல்கிறேன், ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியாளர் ஆட்சி ஆட்சியில் இருக்கும் யாராக இருந்தாலும் செய்ய முடியும். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், அடிப்படை வசதி, சுகாதாரத்தன்மை எதுவுமே செஞ்சு தர முடியும். நிச்சயமாக நான் வந்தால் அதைத்தான் செய்வேன். நான் வரேன் டிசம்பர் மாதம் ஒவ்வொரு ஊரும் அவங்கள பார்க்க வருவேன். அன்னைக்கு நான் அதை சொல்லுவேன். ஏன்னா நான் மேலோட்டமாக ஏசியில் உட்காந்து மேலோட்டமாக இப்படியெல்லாம் மேடை பார்த்தவன் இல்லை. ரைஸ் மில்ல கடுமையான வேலை செஞ்சு மழையிலும் வெயிலிலும் காஞ்சி நான் நெல் நெல்லை அள்ளி குமிச்சவன். அதனால் இந்த வெயிலும் மழையும் எனக்கு எந்த பாதிப்பும் செய்யாது. ஏன் உங்களை ஒன்றும் பண்ணலை, நானும் கருப்பு நீங்களும் கருப்பு, ஒன்றும் பண்ண. காற்று கருப்பு பச்சா நம்ம ஏதாவது பிடிச்சிக்கிருச்சுன்னா கருப்பு போட்டு வச்சுக்கடா அப்படிம்பாங்க. ஊரில் பேய் பிசாசு பட்டாலும் கண்ணறி பட்டாலும் கருப்பு போட்டு வச்சுட்டு, எங்களுடைய தொண்டர்களுக்கு பேயும் பிசாசும் பிடிக்காது, எதுவும் பிடிக்காது, நாங்கெல்லாம் கருப்பு வைரங்கள், எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஆணித்தரமான இது. சிலர் நினைக்கலாம் ஏதோ இவர் கூட்டத்தை பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறாரா அப்படின்னு. நான் உணர்ச்சி வசப்படல, உள்ளதான் பேசுகிறேன். நான் நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது பேசி பார்ப்பேன், நான் கண்ணார பார்ப்பேன், எப்படி நான் பார்க்குறேங்கிறத புரிஞ்சுக்கணும்.
என்னுடைய பத்து வயசுலேருந்து நான் பல பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய காலேஜ் கட்டியிருக்கேன், கல்யாண மண்டபம் கட்டியிருக்கேன், எத்தனையோ பிரச்சனைகள். இந்த லஞ்சங்கிறது என்னென்னா புறையோடி போச்சு. இந்த லஞ்சத்தை தீர்க்க முடியுமா அப்படின்னா தீர்க்க முடியும், எந்த கட்சியாலும் முடியாது ஒன்றுமல்ல. ஏன்னா நான் பார்த்துட்டேன் யார் யார் லஞ்சம் வாங்குறாங்கன்னு. ஏன்னா எனக்கு இந்த இருபத்தஞ்சி வருஷமா முப்பது வருஷமா நான் எவ்வளோ லஞ்சம் கொடுத்துருப்பேன்னு எனக்கும் தெரியும். எப்படி எப்படியெல்லாம் லஞ்சம் கொடுத்துருக்கேன், யார் யாருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்துருக்கேன். இதில் முக்கியமாக அஞ்சு துறை இருக்கு. அந்த அஞ்சு துறை இப்போ நான் சொல்ல விரும்பல, சொல்கிறேன், சொல்லுவேன். அந்த அஞ்சு துறையை திருத்தி காட்டுவேன். லஞ்சம் ஒழியுதா இல்லையா என்று பாருங்க. முடியாது முடியாதுன்னு இவங்க சொல்றாங்க லஞ்சம் ஒழிப்ப. ஏன்னா இவங்க எல்லாரும் வெறும் லஞ்சத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கனால லஞ்சத்தை ஒழிக்க முடியாது. அதுதான் உண்மை. நான் ஆத்திரப்பட்டு தான் சொல்றேன். உங்களையெல்லாம் எங்கேயோ உட்கார வச்சிருக்கலாம். ஒரு சீனாவை பத்தி பேசுறான், அமெரிக்காவை பத்தி பேசுறான், எனக்கு அதை பத்தியெல்லாம் பேச தெரியாது. ஆனா சீனாவில் இருக்கிற மாதிரி வாழ வைக்க தெரியும் மக்களை. ஏன்னா மக்களோட அடிமட்டம் என்ன, அவங்களுடைய வழி என்னங்கிறது எனக்கு தெரியுமியா. நான் நடந்து வந்திருக்கேன், நடந்து போயிருக்கேன், அவங்களோட தரையில் உட்காந்து சாப்பிட்ருக்கேன், அவங்களோட குடிசையில் உட்காந்து நான் தூங்கியிருக்கேன், சிம்னி விளக்கில் நான் படுத்தெல்லாம் உருண்டிருக்கேங்கிறது யாரும் புரியாமல் இருக்கிறாங்க. மாட்டு வண்டி கட்டி நான் போகும் பொழுது அன்னைக்கு மாட்டு வண்டியில் கீழே விளக்கு இல்லாமல் போனால் இதே காவல்துறை அதிகாரி பிடிச்சிக்கிடுவாங்க. சாயந்தரம் கிராமத்தில் இந்த விளக்கை தொடச்சி கிடச்சி திரியை போட்டு ஏற்றி கொளுத்தி போகிறோம். அதிலையெல்லாம் பழக்கப்பட்டு வந்தவன் தான் இந்த விஜய்காந்த். அதில் பழக்கப்பட்டு அன்னைக்கு நாங்கள் இதெல்லாம் பார்த்து எம்ஜிஆர்ட்ட கோரிக்கை கூட முதல் முதல் எம்ஜிஆர் சொன்ன அந்த விளக்கை எடியானார். அவர் மனுஷன். ஏன்னா சும்மா சும்மா அது மாட்டு வண்டியை நம்ம ஓட்டிக்கிட்டு போகிறோம், காற்றுல அலைஞ்சா அதுக்கு என்ன பண்ணுற காவல்துறை நெல்லியா ஏயா லைட்டு இல்லைன்னா அவங்களாம் செய்வாங்க. அவங்க மேலே மாட்டு வண்டி மேலே வச்சுக்கிட்டு ரோட்டை பார்த்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, கீழே அணைஞ்சா அது யாருக்கு தெரியும்? இதை மொத மொத எடுத்து விட்டது எம்ஜிஆர். அவரை நான் நிச்சயமாக என்னுடைய குருவான அந்த புரட்சி தலைவரை நான் இன்னைக்கு நான் நினைவு கூர்ந்துக்கிட்டு இருக்கேன், பாராட்டிக்கிட்டு இருக்கிறேன். நான் புரட்சி தலைவரோட எம்ஜிஆர் இல்லை இல்லை நீங்கள் எல்லாரும் சொன்னால் கூட சிலர் சும்மா அவர் ஹம்பக்கடிக்கிறாருப்பா அப்படின்னு சொன்னால் கூட இரு, அதற்கு ஒரு விளக்கம் தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் எம்ஜிஆரோட பிரச்சார வண்டி என் கைக்கு கிடச்சது. அதை மாத்திரம் மறந்துடாதீங்க. எத்தனையோ பேர் எப்படி எப்படியெல்லாம் இருக்கும்போது கிடைக்கல. எனக்கு மதிப்புக்குரிய ஜானகி அம்மையார் என் கையில் கொடுத்தாங்க. ஆனால் அந்த வண்டி எடுக்காமல் இருந்து எப்போ எடுத்திருக்கேங்க தயவுசெய்து எல்லாம் புரிஞ்சுக்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த வண்டி நம்பர் ரெண்டாயிரத்தி அஞ்சு. இது நான் கேட்கல, ஆண்டவன் கொடுத்துருக்கிறான். ஏய், ரெண்டாயிரத்தி அஞ்சுல அந்த எம்ஜிஆர் வண்டி விஜயகாந்திடம் செல்ல வேண்டும், விஜய்காந்த் அஞ்ச வண்டியில தான் பிரச்சாரம் போகணும்னு நெத்தியில எழுதியிருக்கு.
அதை யாராலும் மாற்ற முடியாது. என்னுடைய தொண்டர்கள் சொன்னாங்க, தலைவரே உங்களுக்கு வேணுமென்றால் எம்ஜிஆர் தலைவர், எங்களுக்கு நீங்க தான் தலைவர். நாங்க ரொம்ப சந்தோஷம். ஆனால் ரத்தத்தின் ரத்தம்னு சொல்றோமே, அந்த எம்ஜிஆருக்கு நான் தலைவர்னா அதே ரத்தம் தான் உங்களுக்கும். அதனால என்னுடைய தோழர்களும் என்னுடைய தொண்டர்களும் எம்ஜிஆர் ரசிப்பார்கள், என்னுடைய தொண்டர்களும் எம்ஜிஆர் எம்ஜிஆரின் ஆள்கள் தான் நான் சொல்லிக்கிட்டேன். ஆகையால இவ்வளவு பெரிய ஒரு சக்தி இருக்கும்போது லஞ்ச லாவண்யத்தை ஒழிக்க முடியாதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் தவறு. அதான் பத்திரிகையில் கொடுத்தேன். இன்னைக்கு நம்ம வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த இருபத்தஞ்சு வருஷத்தில் எவ்வளோ தலைமுறைகள் உருவாகியிருக்கும். அந்த இருபத்தஞ்சு வருஷத்து தலைமுறைகளுக்கு உண்டான சொத்துக்களை நீங்கள், தலைமுறைகளுக்கு உண்டான நல்லதை மக்கள், அந்த நல்லதை இந்த தலைவர்கள் மக்களுக்கு செஞ்சாங்களா? செய்யலை. வெறுமனே இவங்க சொந்த பந்தம், இவங்க பேரன் பேத்தி முப்பாட்டை முப்பாட்டை அவங்களுக்கு தேவையான மட்டும் தான் சேர்த்து வச்சுருக்காங்க. இது என்னையா கொடுமை? இந்த கொடுமை எனக்கு சுத்தமாக பிடிக்கல. ஏன்னா நான் வரணும், நான் நல்ல சுகமாக இருந்து கூட இப்போ அரசியலுக்கு வரணும், என்னை காலம் தள்ளிட்டு வருது, போடா போடாங்கிறதான் தள்ளுது. வரேன், எனக்கு வந்து ஒன்றும் கிடையாது. நான் பாட்டு உங்கள் வீட்டுக்கு வந்தால் நான் ஒரு டம்ளரில் கஞ்சி வாங்கி குடிச்சிட்டு டக்குன்னு போய்கிட்டே இருப்பேன். நான் நான் அந்த குணத்தை சேர்ந்தவன். எனக்கு பெரிய வசதியாக படுக்கையில் படுக்கணும் போகணும் அப்படிங்கிறலாம் எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. நான் இப்போ தரையில் படுக்க சொன்னால் வாடு நல்லா படுத்து தூங்குவேன். ஏன்னா ஏன் அப்படி ஒரு தூக்கம் வருது தெரியுமா? இங்கே ஒன்றும் கிடையாது. எனக்கு இந்த மனசில் எந்த பயம் கிடையாது. என்னை திட்டுறியா திட்டிக்க போயா, எனக்கு ஒரு நிமிஷம் கோவம் இருக்குது, அதுக்கு மேலே வேண்டாம் போட்டும், மனித பிறப்பு தானே அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அஞ்சு கோடி ரூபா நஷ்டமாக கொஞ்சம் நேரத்தில் இருக்கும், பத்து நிமிஷம் கழிச்சு சரி விட்டு தொலை, சம்பாரிச்சிங்க இல்லாட்டி போட்டும், நம்மளுக்கு போகணும்னு தலையெடுத்தா அந்த அஞ்சு கோடியும் போய் தொலையிட்டோம் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். அந்த மாதிரி தான் என்னுடைய வாழ்க்கையும் நான் வாழ்ந்திருக்கேன். ஆகையினால இப்பயும் நான் சொல்கிறேன், இன்னைக்கு நான் சொல்கிறேன், இதே மதுரையில் நான் பிறந்த ஊர்லங்கிறதுல சாட்சியாக முருகன் இங்கே இருக்கார். இதே முருகன் மேலே தர்காவும் இருக்கார். எல்லாரையும் சாட்சியாக வச்சு சொல்கிறேன். கிறிஸ்துவ மத நான் படித்த ஸ்கூல்கள் அதிகமாக இங்கே கிறிஸ்துவ ஸ்கூல் தான். அந்த ஸ்கூல்களின் சத்தியமாகவும் சொல்கிறேன், நிச்சயமாக லஞ்ச லாவண்யத்தை ஒழிக்க முடியும், முடியும், முடியும். நிச்சயமாக அதை நான் செய்து காட்டுகிறேன்.